ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் ஜோ டாக் சேனலுக்கு வரவேற்கிறேன். பாண்டவர்களின் வெற்றிக்கு எப்படி கிருஷ்ணரின் சூழ்ச்சிகள் முக்கிய காரணமாக இருந்ததுவோ அந்த அளவிற்கு மற்றொரு முக்கிய காரணமாய் இருந்தது அர்ஜுனனின் வீரம். பிதாமகர் பீஷ்மர், சொந்த ஆசான் துரோணர், அஞ்சா நெஞ்சன் கர்ணன் என எதிர்நின்ற அத்தனை வீரர்களையும் பந்தாடியவன் அர்ஜுனன். இந்த காண்டீவதாரியான அர்ஜுனனை வெல்ல மூலகத்திலும் ஒருவரும் இல்லை என்று மகாபாரதத்தில் பல இடங்களில் கூறுவார்கள். ஆனால் அந்த அர்ஜுனனை சிவபெருமான் தோற்கடித்ததாய் மகாபாரதத்திலே கதை ஒன்று உண்டு. அந்த சுவாரஸ்யமான கதையை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்க போறோம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. பாண்டவர்கள் வனவாசம் வாழ்ந்த காலத்தில் வியாச முனிவரின் அறிவுரையை ஏற்று அர்ஜுனன் மொத்த ஆயுத அறிவியலையும் பெரும் பொருட்டு இந்திரனை நோக்கி பெரும் தவம் புரிந்தான். அந்த தவத்தில் மகிழ்ந்த இந்திரரும் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என கோர, அதற்கு அர்ஜுனன், தேவரே, என் பகைவர்களை பழி தீர்க்க அழியா உம் தேவ ஆயுதங்களை தருமாறு கேட்கிறேன் என்றான். அதற்கு இந்திரரோ, அர்ஜுனா, நீ வேண்டுவதை தர எனக்கும் விருப்பமே. இருந்தும் அதை நீ பெற வேண்டுமெனில் தேவர்களின் உயர்ந்த தெய்வமாம் சிவபெருமானின் தரிசனத்தை பெற வேண்டும். அந்த தெய்வத்தை காண தகுந்த முயற்சி செய். அந்த முக்கண்ணன் ஈசனை கண்டால் நீ உனது இந்த அனைத்து விருப்பங்களையும் அடைய முடியும் என்று கூறிவிட்டு மறைந்து போனார். அர்ஜுனனும் தயங்கவில்லை. மீண்டும் சிவபெருமானை நினைத்து தனது தவத்தை தொடர விரும்பினான். அதற்கென இமயமலை சென்ற அவன் மனிதர்கள் அற்ற அந்த அடர்த்தியான மலையின் மையப்பகுதியில் நுழைந்து கரிய மான்தோல் உடுத்தி கடும் தவம் புரிந்தான். அதில் அர்ஜுனன் முதலில் 3 நாட்களுக்கு இரவில் மட்டும் ஒரு பழமும், பின் 6 நாட்களுக்கு 1 என்றும், பின் 15 நாட்களுக்கு 1 என்றும் உண்டு, இறுதியில் காற்றை மட்டுமே உண்டு தவம் நோற்றான். கரங்களை உயர்த்தி எதன் மீதும் சாயாமல் கால் கட்டை விரல் நுனியில் நின்று நோக்கும் அவனின் அந்த தவத்தால் தவ கனல் வெளிப்பட்டது. அது பூமி எங்கும் புகையை பரப்ப அந்த வெப்பம் தேவலோகத்தையும் எரிக்க ஆரம்பித்தது. இதனால் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று, ஐயனே, அர்ஜுனன் தன் தவத்தால் எங்களுக்கு வலியை ஏற்படுத்துகிறான். அவன் விரும்புவதை அவனுக்கு அளித்து எம்மை காப்பாற்றுமே என வேண்ட, சிவபெருமானும் அதை ஏற்று மிக்க மகிழ்வுடன் தன் பக்தனை சந்திக்க இமயமலை இறங்கினார். அதுவும் எப்படி? ஒரு திருவிளையாடலை நடத்துவதற்கென தன் தேவி உமையாளுடன் வேடன் வேடுவச்சி கோலம் பூண்டு வந்து கொண்டிருந்தார் ஈசன். இப்படியான இவ்வேளையிலே அர்ஜுனன் புரிந்து வரும் அந்த மேலான தவத்தை பற்றி கேள்வியுற்றான் துரியோதனன். எங்கே இத்தவத்தை வெற்றியுடன் அர்ஜுனன் முடித்துவிட்டால் அவனுக்கு சிவபெருமானின் அருள் கிட்டிவிடுமே என பொறாமை கொண்ட அவன் அந்த தவத்தை கலைக்க எண்ணினான். அதற்கென மூகன் எனும் அசுரனை ஏவிவிட்டான்.
அப்படி துரியோதனன் ஏவிய அசுரன் பன்றி உருவம் எடுத்து அர்ஜுனன் அருகில் வந்து ஆடிக்கொண்டே அவனை விழுங்க முயல, அதனால் தவம் கலைய பெற்ற அர்ஜுனன் பெரும் கோபம் கொண்டு கண் விழித்தான். அச்சமயமே சிவபெருமானும் வேடுவனாக அங்கு வந்து சேர்ந்தார். அவர் மூகாசுரனை கொல்வதையும் அர்ஜுனனை காப்பதையும் தன் விருப்பமாக கொண்டு பன்றியை நோக்கி குறிவைக்க, அதற்குள் அர்ஜுனன் தன் காண்டீபத்தை எடுத்து அதில் நான் ஒலியை உண்டாக்கி அந்த பன்றியிடம், ஏ பன்றியே, நான் இங்கு வந்து உனக்கு எந்த காயத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் நீ என்னை கொல்ல முயல்கிறாய். ஆகையால் உன்றே உன்னை நான் யமன் உலகிற்கு அனுப்புவேன் என்று கூறி தன் உறுதியான வில்லில் அம்பை பூட்டினான். அதை கேட்டதுமே அருகில் இருந்த வேடன் உருவில் இருந்த சிவபெருமான் அர்ஜுனனை தடுத்து, ஏ மானிடா, இந்த பன்றியை நானே முதலில் குறிவைத்தேன், இதை நானே கொல்வேன் என கூற, அதை கேட்டும் கருத்தில் கொள்ளாத அர்ஜுனன் தன் பாணத்தை தொடுத்தான். உடனே வேடனும் தன் பாணத்தை பன்றியின் மீது தொடுத்தார். ஒரே நேரம் கணைகள் பாய்ந்தன. இப்படி இருவராலும் அடிக்கப்பட்ட கணைகள் ஒரே நேரத்தில் பன்றி உருவில் இருந்த மூகாசுரனை தாக்கியது. இந்திரன் இடியும் மேகங்களின் இடியும் ஒரே இடத்தில் ஒன்று சேர்ந்து விழுவது போன்ற சத்தத்துடன் விழுந்த அந்த கணைகளின் தாக்கத்தால் அந்த மூகாசுரன் தன் பன்றி உயிரை விட்டு ராட்சத உரு எடுத்து மறைந்தான். இங்ஙனம் தான் குறிவைத்த பொருளின் மீது வேடன் ஒருவனும் அம்பிட்டு தாக்கியதைக் கண்டு சற்றே கோபம் கொண்ட அர்ஜுனன் தன் முன் நிற்கும் வேடனை யார் என்று அறியாதவனாய் அவரை நோக்கி, ஓ மலைவாசியே, என்னால் முதலில் குறிவைக்கப்பட்ட பன்றியை ஏன் நீ அடித்தாய்? வேட்டை தர்மத்தின்படி இது முறையில்லையே. இப்படி முறை தவறிய உன் உயிரை நான் எடுப்பேன் என்றான். அதற்கு அந்த வேடன் உருவில் இருந்த சிவபெருமானோ, மானிடா, இந்த கானகம் காட்டுவாசிகளாகிய எங்கள் வீடு. அதில் மென்மையானவனாகவும் வசதியானவனுமாய் நாட்டில் வளர்க்கப்பட்டவனுமான நீ வந்து விதிகளை பற்றி பேசுகிறாயா? நானே இந்த பன்றியை முதலில் குறிவைத்தேன். என் பாணத்திலே இந்த பன்றி தாக்குண்டு வீழ்ந்தது என்றார். கொதித்தான் அர்ஜுனன். என்னது, நீர் குறிவைத்து கொன்றீரா? வேடிக்கையாக இருக்கிறதே. இது என் பாணத்தாலேயே வீழ்ந்தது. முதலில் பார்த்தவன் நான், பாணம் போட்டவன் நான். என்னை பொறுத்தவரை நீர் ஒரு சாதாரண வேடன் என்றான் ஆக்ரோஷமாக. வேடனும் விடுவதாயில்லை. அவர், வீரனே, நீ சொல்வது தவறு. வேடுவன் நான், வேட்டையாடுவதே என் தொழில். நீயோ தவசியைப் போலவும் தெரிகிறாய். உனக்கெதற்கு இந்த வில்லெல்லாம் என்றார். இப்படியே நீ நான் என வாதம் முற்றிக்கொண்டே போக இறுதியில் வேடுவன், சரி வீரனே, நீ அப்படியே நில். உன்மீது நான் என் கணைகளை தொடுக்கிறேன். பதிலுக்கு நீயும் உன் சக்தியில் சிறந்ததை செய். யார் ஜெயிக்கிறார்கள் என்று பார்த்து விடலாம் என கோர, அதை கேட்டு கோபம் கொண்ட அர்ஜுனன் அப்போதுதானே தன் காண்டிவ வில்லில் இருந்து கணை மாரியை பொழிந்தான். அதையெல்லாம் வேடன் உருவில் நின்ற சங்கரன் தாங்கி காயமற்று அசையா மலை போல நின்றார். தன் திருவிளையாடலை தொடர்ந்தார் அவர். அங்ஙனம் தன் அம்புகள் எல்லாம் பலனற்று போவதைக் கண்டு வியந்த அர்ஜுனன் தன் மனதிலே, யார் இவர்? இந்த மலைவாசி என் காண்டீவத்தை தாங்கி இப்படி நடுங்காமல் நிற்கிறாரே, என் அம்புகள் எதுவும் அவரை தாக்கவில்லையே, இவர் ருத்ரரா, யட்சனா, இல்லை அசுரரா? யாரோ எவரோ எதுவாயிருந்தாலும் நானும் இவரை விடுவதாயில்லை என மீண்டும் தன் ஆயிரக்கணக்கான கணைகளை பொழிந்தான். அதை அந்த திரிசூலதாரியும் மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் தாங்கிக் கொண்டே இருந்தார். இறுதியில் அர்ஜுனனின் அம்புகள் அனைத்தும் தீர்ந்து போயின. வேடுவனோ அதைக் கண்டு சிரித்தான். அதிர்ந்தான் அர்ஜுனன். என்னது, என் அம்புகளா தீர்ந்தன? இது வற்றாத அம்பரா தூணியாயிற்றே, அக்னி தேவன் கொடுத்ததாயிற்றே, இது மொத்தமும் தீர காரணம் என்ன என எதிர் நிற்பவர் யார் என எண்ணி அஞ்சிய அவன், இனி இந்த வில்லை கொண்டே அடிப்போம் என தன் வில் நாணை கொண்டு அந்த வேடனை இழுத்து வில் நுனியால் அவரை அடிக்க, அப்போது அந்த வேடன் அர்ஜுனன் கையில் இருந்த அந்த காண்டீவ வில்லை அப்படியே பறித்தார். ஒரு பாலகனோடு விளையாடினார் பரமர். பின் அர்ஜுனன் தன் வாளை எடுத்து அடிக்க முயல அந்த வாள் வேடன் தலையில் பட்டு சுக்கு நூறாய் தெரித்தது. பின் கற்களை கொண்டும் மரங்களை கொண்டும் அவன் தாக்க அது எதுவுமே வேடன் முன் எடுபடவில்லை. இறுதியில் கோபம் கொண்ட அர்ஜுனன் தன் கை முட்டியை மடக்கி வேடனை தாக்கத் துவங்கினான். அப்போது வேடனும் பதிலுக்கு தாக்கினார். அதிலே நிலை குலைந்தான் அர்ஜுனன். மூர்ச்சையாகி சதை பிண்டம் போல கீழே விழுந்தான். இருந்தும் விரைவில் உணர்வை பெற்றான். ஆனால் எழுந்து உட்கார அவனால் முடியவில்லை. ஆகவே அவன் மானசீகமாய் தன் மனதிலே சிவபெருமானை நினைத்து, ஈசனே, இது என்ன சோதனை? என் முன் நிற்கும் இந்த மலைவாசி யாரென தெரியவில்லை. யாராயிருந்தாலும் இவனை எதிர்க்கும் சக்தியை கொடு என தன்னுள்ளே பணிந்து மனதில் களிமண்ணால் சிவனை செய்து அதற்கு மலர் மாலையிடுவதைப் போல் நினைத்து வழிபட்டான் அர்ஜுனன். என்ன ஆச்சரியம்! அவன் மனதில் நினைத்து சாற்றிய மாலை நிஜமாய் எதிர் நிற்கும் வேடனின் கழுத்திலே வந்து விழுவதை கண்டான். என் முன் நிற்பது எம்பெருமான் ஈசனா என மகிழ்ந்தான் அவன். நெடுஞ்சான் கிடையாக வேடனாகிய ஈசனின் காலில் போய் விழுந்தான். அதிலே அந்த தெய்வமும் திருப்தி கொண்டது. கடும் தவத்தால் அர்ஜுனன் உடல் மெலிந்திருப்பதைக் கண்டு அவனை தூக்கி ஆழ்ந்த குரலிலே சிவபெருமான், அர்ஜுனா, உன் இணையற்ற வீரம் கண்டு நிறைவடைந்தேன். வீரத்தில் உனக்கு இணையாய் இன்னொரு சத்திரியன் இல்லை. உன்னில் நான் மகிழ்ந்தேன். ஆகவே உனக்கு யாராலும் தடுக்க முடியா என் ஆயுதத்தை தருகிறேன் என்றார். அர்ஜுனனும் முழங்காலில் நின்று தலைவணங்கி ஹரனை வழிபட்டு அருள் பெற்று கூட அவரை போற்றி துதித்து அறியாமையால் அவருடன் போரிட்டதற்கு மன்னிப்பும் கோரினான். பின் சிவபெருமான் அர்ஜுனனின் அம்பரா துணியில் மீண்டும் அம்புகளை நிரப்பி அதற்கு வற்றாத நிலையை கொடுத்து கூட தன் ஆயுதமான பாசுபதாஸ்திரத்தை அளித்து, அர்ஜுனா, இது என் ஆயுதம். இதை தரிப்பது, விடுவது, மீட்பது என மூன்றிற்கும் பெரும் சக்தி வேண்டும். அது உன்னிடம் இருக்கிறது. இந்த அஸ்திரத்தை சரியான காரணம் இல்லாமல் நீ விடக்கூடாது. இதை மனதாலும் கண்ணாலும் வார்த்தையாலும் வில்லாலும் தொடுக்கலாம். இதை பலம் குறைந்த எதிரியின் மேல் விடுத்தால் இந்த முழு அண்டமும் அழிந்துவிடும். ஆகவே இதை எதிர்க்கும் வீரனின் பலம் மிக முக்கியம் என்றெல்லாம் அறிவுரை கூறி தன் அஸ்திரத்தை வழங்கினார். அர்ஜுனனும் அதை பணிவுடன் ஏற்றுக்கொண்டான். அந்த நொடியிலே பூலோகமே குலுங்கி போனது. அஸ்தினாபுரத்தில் உறக்கத்தில் இருந்த திருதராஷ்டிரன் முதல் துரியோதனன் வரை சகலரும் எழுந்து உலகம் எதன் பொருட்டு நடுங்கியது என தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டனர். பின் சிவபெருமான் அர்ஜுனனிடம், இனி நீ தேவர் உலகம் செல். என் ஆயுதம் பெற்ற உனக்கு இனி இந்திரலோகத்தின் வாசல்கள் திறக்கும். அங்கு சென்று இந்திரனின் ஆயுத அறிவியலை பெறு என கூறி மறைந்தார். அர்ஜுனனும் அவருக்கு தலை வணங்கி மரியாதை செய்துவிட்டு விண்ணகம் உயர்ந்து சில வருடங்கள் தேவலோகத்தில் வாழ்ந்து பல கலைகளை கற்று கௌரவர்களை எதிர்க்க முழு ஆற்றல் பெற்று மீண்டும் வனவாசம் வாழும் தன் சகோதரர்களுடன் சேர்ந்து கொண்டான். இதுவே மகாபாரதத்தில் அர்ஜுனன் சிவபெருமானுடன் சண்டையிட்ட கதையும் பாசுபதாஸ்திரம் பெற்ற கதையும் ஆகும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.